என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடை அன்பே. என்னுள்ளே விளங்கி என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கனிந்த என்னுடை அன்பே. தன்னுள்ளே நிறைவுறு தரமெல்லாம் அளித்தே என்னுள்ளே நிறைந்த என் தனி அன்பே. துன்புள அனைத்தும் தொலைத்தெனது உருவை இன்புரு ஆக்கிய என்னுடை அன்பே. பொன்னுடம்பு எனக்குப் பொருந்திடும் பொருட்டா என்னுளம் கலந்த என் தனி அன்பே. தன்வசம் ஆகித் ததும்பிமேல் பொங்கி என் வசம் கடந்த என்னுடை அன்பே. தன்னுள்ளே பொங்கிய தன் அமுது உணவே என்னுள்ளே பொங்கிய என் தனி அன்பே. அருள் ஒளி விளங்கிட ஆணவம் எனுமோர் இருளற என்னுளத்து ஏற்றிய விளக்கே. துன்புறு தத்துவ துரிசெல்லா நீக்கிநல் இன்புற என்னுளத்து ஏற்றிய விளக்கே. மயலற அழியா வாழ்வு மேன்மேலும் இயலுற என்னுளத்து ஏற்றிய விளக்கே.